வணக்கம், இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகீர்தன். கிளிநொச்சி இந்துபுரத்தில் வந்து ஒரு 1/4 ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்காக இருக்குது. Kilinochchi A9 வீதியில இருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது A9 வீதி வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த காணொலியில் பாருங்கள். அதாவது ட்ரெயின் ரோட்டுக்கும் A9 வீதிக்கும் நடுவில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. A9 வீதியிலிருந்து முதலாவது காணி, இரண்டாவது காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. காணிக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ரூம் கோல் கிச்சனோட வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குது. முன்னுக்கு வந்து ஃப்ளாட் ஒன்று அடிச்சிருக்கிறீனம். ஆனால் அந்த ஃப்ளாட் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்காக இல்லைன்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் இடித்து போட்டு முன்னுக்கு நீங்கள் திரும்ப ஃப்ளாட் அடிக்கணும். ஆனால் வீடு வந்து நல்லா இருக்குது, நல்லா அற்புதமாக இருக்குது. அந்த ஃப்ளாட் மட்டும்தான் அடித்தது வந்து அவ்வளவு நல்லா இல்லை. அதை நீங்கள் வந்து அப்புறப்படுத்திட்டு நீங்கள் வந்து புதுசாக நீங்கள் ஃப்ளாட் வேணுமெண்டா அடித்து கொள்ள முடியும். ஒரு நல்ல தண்ணி கட்டு கிணறு ஒன்று இருக்குது. ஒரு தொட்டி ஒன்று இருக்குது. டொய்லெட் வசதி, கரண்ட் வசதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. ஒரு 16 தென்னை மரம் இருக்குது. அதில் காய்க்கக்கூடிய தென்னைகள் வந்து 8 நிற்கிது. தேசி மரம் 2 நிற்கிது. கொய்யா 2, நெல்லி 1, மருதோண்டி என்று சொல்லுவாங்க, மருதாணி கைக்கு வைக்கிறது, அது ஒன்று நிற்கிது. கமுகு மரம் 3 நிற்கிது. இதான் பார்த்தீங்கன்னா அந்த தொட்டி. அப்படியே கட்டுக்கு நிறைய நாங்கள் பார்க்கலாம். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 1/4 ஏக்கர் காணி இருக்குது. முக்கியமாக வந்து மெயினில் இருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு. தண்ணி வந்து நல்ல தண்ணி நிற்கிது பாருங்க. இது வந்து ஒரு உறுதி காணி ஒன்று. இது ஒரு உறுதி, அதாவது வந்து ஒரு பரப்பினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 30 லட்சம் ரூபா சொல்கிறார் காணியோட உரிமையாளர். 30 லட்சம் ரூபாய்க்கு இது நல்ல விலை என்று தான் சொல்லணும். உறுதி காணி ஏனையன் வீதியிலிருந்து பக்கத்தில் இருக்கிறதால இது ஒரு நல்ல அற்புதமான விலை என்று அப்படி தான் நாங்கள் சொல்ல வேணும். நீங்கள் உறுதி காணி என்றதால் இந்த காணியை வந்து நம்பி எடுக்கலாம். விலையில் வந்து நாங்கள் வந்து கதைச்சு பேசி எடுக்கலாம். நான் இதில் என்னுடைய நம்பரை தரேன். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க.
மேற்கொண்டு நான் வந்து கதைச்சு பேசி இந்த காணியை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு விலையில் வந்து நியாயமான ஒரு விலையில் இந்த காணியை எடுத்து தரேன். இதுபோல் உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து விளம்பரப்படுத்தி விற்பனை செய்கிறதுக்கு என்னுடைய இந்த விற்பனை தளத்தை வந்து நாடலாம். அதுக்கும் வந்து நீங்கள் இந்த நம்பருக்கு எனக்கு அழைப்பு ஏற்படுத்தலாம். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அது நீங்கள் எனக்கு செய்கிற மிகப்பெரிய உதவியாக இருக்கும். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.